இழந்து போன ஆசீர்வாதத்தை எப்படி மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம்? சிம்சோன் தன் வல்லமையை இழந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்த தேச ஆசீர்வாதத்தை இழந்தார்கள். சவுல் ராஜ்யத்தின் அபிஷேகத்தை இழந்தான். ஆதாம் ஏதேன் தோட்டத்தின் ஆசீர்வாதத்தை இழந்தான். ஆனால் தேவன் நமக்கு சொல்வது, நான் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். யோவேல் 2:25. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகும் செய்தி, இழந்து போன ஆசீர்வாதம் எப்படி மீண்டும் பெற்றுக்கொள்வது. ஒரு காலத்தில் என் வாழ்வு நல்லா இருந்தது. ஜெபம் இருந்தது, சந்தோஷம் இருந்தது, ஆசீர்வாதம் இருந்தது. ஆனா இப்போ எல்லாம் இழந்த மாதிரி தோன்றுகிறது. வேதாகமத்திலும் இப்படி இழந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆதாம் ஏதேன் தோட்டத்தின் ஆசீர்வாதத்தை இழந்தான். சவுல் ராஜ்யத்தின் அபிஷேகத்தை இழந்தான். சம்சோன் தன் வல்லமையை இழந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்த தேச ஆசீர்வாதத்தை இழந்தார்கள். ஆனால் இழந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருக்கிறார். 1. மனம் திரும்புதல். சவுல் ராஜா கீழ்ப்படியாமையால் ஆசீர்வாதத்தை இழந்தான். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தில் அதை பார்க்கிறோம். மனம் திரும்புதல் என்றால் பாவத்தை மறைக்காமல் ஒப்புக்கொள்வது, தப்பை நியாயப்படுத்தாமல் தாழ்மையாய் விழுவது, தேவனிடம் திரும்புவது. இன்று நீயும் மனம் திரும்பினால் நீ இழந்த அமைதி, சந்தோஷம், அபிஷேகம் எல்லாம் மீண்டும் திரும்ப வரும். 2. உடைந்த இருதயம். சிம்சோன் கண்களை இழந்தபோது, வல்லமையை இழந்தபோது சிறையில் உடைந்த மனதோடு ஜெபித்தான். கர்த்தாவே, இன்னும் ஒருமுறை எனக்கு வல்லமை தாரும். வேதாகமம் சொல்கிறது, உடைந்த மனமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமானவர். சங்கீதம் 34:18. நீ உடைந்திருக்கலாம், தோற்றிருக்கலாம், ஆனால் அதுவே தேவன் உன்னை மீண்டும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். 3. விசுவாசம். யோபு எல்லாவற்றையும் இழந்தான். சொத்து, பிள்ளைகள், ஆரோக்கியம். ஆனால் சொன்னான், என்னை அவர் கொன்றாலும் நான் அவரை நம்புவேன். யோபு 13:15. அவனுடைய முடிவு எப்படி? கர்த்தர் அவனுக்கு இரட்டிப்பு ஆசிர்வாதம் கொடுத்தார். யோபு 42:10. நீ இழந்ததை நினைத்து அழுகிறாயா அல்லது தேவனை நம்பி பிடித்துக் கொண்டிருக்கிறாயா? விசுவாசம் இருந்தால் இழந்தது மட்டுமல்ல, இரட்டிப்பாக திரும்ப வரும். 4. கீழ்ப்படிதல். இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாததால் வனாந்தரத்தில் சுற்றினார்கள். ஆனால் யோசுவா காலேப் கீழ்ப்படிந்ததினால் அவர்கள் வாக்குத்தத்த தேசத்திற்குள் நுழைந்தார்கள். நீங்கள் என் சத்தத்தை கேட்டு நடந்தால் இந்த ஆசீர்வாதங்கள் உங்களை பின்தொடரும். உபாகமம் 28:2. கீழ்ப்படிதல் இல்லாமல் ஆசீர்வாதம் நிலைக்காது. கீழ்ப்படிதல் இருந்தால் இழந்த ஆசீர்வாதமும் திரும்பி வரும், புதிய ஆசீர்வாதமும் கூட சேரும். 5. ஜெபமும் கண்ணீரும். அன்னாள் பிள்ளை இல்லாமல் அழுதாள். ஆனால் தேவன் அவள் கண்ணீரை கண்டார். அவள் இழந்த சந்தோஷம் சாமுவேலாக திரும்ப வந்தது.
நீயும் அழுது ஜெபிக்கிறாயா? அந்த கண்ணீர் வீணாகாது. அதே கண்ணீர் உன் இழந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் பிறக்கச் செய்யும். அன்பானவர்களே, இன்று கர்த்தர் உனக்கு சொல்லும் வார்த்தை, இழந்த சமாதானம் மீண்டும் வரும். இழந்த சந்தோஷம் மீண்டும் வரும். இழந்த வாய்ப்பு தேவன் புதியதை திறப்பார். இழந்த ஆண்டுகள் இரட்டிப்பாக மீட்கப்படுவாய். நாசமான வருஷங்களை நான் உங்களுக்கு திரும்பத் தருவேன். யோவேல் 2:25. இன்று நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, என் தவறால், என் அலட்சியத்தால், என் நம்பிக்கையின்மையால் நான் இழந்த எல்லா ஆசிர்வாதங்களையும் இயேசுவின் நாமத்தில் மீண்டும் எனக்கு திரும்பத் தாரும். இழந்தது மட்டுமல்ல, இரட்டிப்பு ஆசிர்வாதம் தாரும். ஆமேன்.